ABS solar tech கூட இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் அதிகபட்சமான வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் மோட்ரு 2 HP வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம ஓட்டி கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் மோட்ரு யாரும் ரன் பண்ணுறதில்ல சோலாரில். அதை நம்ம தான் வந்து அதிகமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா ரிஸ்க் அதிகம், அது எப்படி ப்ரோக்ராம் அது இதுன்னு நிறைய தொந்தரவுன்னு சொல்லிட்டு யாரும் பண்ணுறதில்ல. அதுக்கு வந்து மோட்டரே மாற்றிடலாம் அப்படின்னு மாதிரி டிசி மோட்டருங்க நிறைய மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் மோட்ரு வச்சுருக்கிறவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டிசி மோட்டரை போட்டு கொடுத்துட்றாங்க. தயவு செஞ்சு விவசாய மக்களுக்கு நம்ம சேனல் மூலிமா நம்ம சின்ன கருத்து என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்கிற மோட்டரவே ரன் பண்ணுங்கள். அதை எடுத்துகிட்டு தண்ணி அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்டிசி மோட்டருங்களை போட்டு நஷ்டப்படாதீங்க. நம்ம சேனலில் நிறைய விவசாயிகள் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க அவங்களோட கருத்துக்களை. பிஎல்டிசி மோட்ரு போட்டு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் வர பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுற எத்தனையோ விவசாயிங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எக்ஸ்டெண்ட் பண்ணி ஏசி மோட்டாரை ரன் பண்ணுற மாதிரி போட்டு கொடுத்துட்ருக்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசியை தவிர்த்துட்டு ஏசி மோட்டாருக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே லைஃபுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்னாலும் லோக்கல் மெக்கானிக் வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயில் கட்டுறதோ எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இதை போட்டு உங்கள்கிட்ட தான் நீங்கள் தேடி அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க எங்காவது வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அதுக்கு 4 நாள் 5 நாள் டைம் செலவாகும். அதுக்கு மேலே அதை சர்வீஸ் பண்ணி தர்றதுக்கு ஒரு 4-5 நாள் ஆச்சுனாலும் 10 நாள் உங்களோட விவசாயத்தோட கதி என்னன்னு பாருங்கள். விவசாயம் நீங்கள் என்ன பண்ணையம் பண்ணியிருக்கீங்களோ அந்த பயிரோட நிலைமை என்னன்றதை யோசித்து பார்த்துட்டு சோலார் போட முன் வருங்க. நம்ம விவசாய மக்களுக்கு நம்ம சொல்கிற விதம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டார் போடுங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சோலார் பற்றியான தகவல் எது வேணும்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.